Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNUSRB போலீஸ் கான்ஸ்டபிள் எக்ஸாமுக்குரிய கட் ஆஃப் கூடுமா குறையுமா, இது குறித்து நீங்களே தெளிவான ஒரு முடிவுக்கு வாங்க. நண்பர்கள் தயவு செய்து இந்த வீடியோவோட கமெண்ட்ஸ்லையும் கட் ஆஃப் கூடுமா குறையுமா அப்படின்றத கமெண்ட் பண்ணாதீங்க. அதே போல் கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. ஒரு தெளிவான புள்ளி விவரத்தை எடுத்துகிட்டு வந்துருங்க. இதன் மூலமாக நீங்களே தெளிவாக புரிஞ்சுக்குங்க. சரி வாங்க, அந்த அனலிட்டிக் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அறிவிப்பு பணியிடங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆண்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு எழுநூற்றி எண்பத்தி மூணு அப்படின்றதையும் அறிவிப்பு விட்டுருந்தாங்க. இதன் அடிப்படையில் உடல் தகுதி தேர்வுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று is to five அப்படின்ற அடிப்படையில் கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு பேரை கூப்பிடணும். ஆனால் பதினேழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு பேரை வந்து பிசிக்கல் கூப்பிட்டுருந்தாங்க. ஏன் அப்படின்னா ஒரே மதிப்பெண்கள் மற்றும் ஒரே பிறந்த தேதி அப்படின்னு சில நண்பர்களுக்கு இருக்கிறதுனால பதினேழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு பேரை பிசிக்கலுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. ஏற்கனவே அழைக்கப்பட்ட நண்பர்கள் பதினேழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு, தற்போது அழைக்கப்பட்ட நண்பர்கள் எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு, மொத்தம் இருபத்தி ஆறாயிரத்தி பதிமூ பதினைந்து நண்பர்களை வந்து பிசிக்கலுக்கு மொத்தம் அழைச்சிருக்காங்க. இந்த நண்பர்களுக்கு வந்து ஆகஸ்ட் இருபதுலேருந்து பிசிக்கல் ஆரம்பிக்க போகுது அப்படின்றதையும் ரீசெண்டாக லாஸ்ட் வீடியோவில் அப்டேட் கொடுத்துருந்தேன். இப்போ பதினேழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணாக உடல் தகுதி தேர்வுக்கு நண்பர்களை அழைக்கும் போதும் சரி, இப்போ எட்டாயிரம் பேரை கூடுதலாக சேர்த்து இருபத்தி ஆறாயிரத்தி பதினைந்து நண்பர்களையும் சேர்த்து இருக்கக்கூடிய மொத்த பணியிடங்கள் எவ்வளோ அப்படின்னா மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது பணியிடங்கள்லாம் இருக்குது. அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. இப்போ இங்கே நண்பர்கள் நோட் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா ஒன்று is to five அப்படின்ற ரேஷியோவில் முதல்ல பிசிக்கல் கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பின் மூலியமாக நம்ம கணக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒன்று is to seven point seven four, கிட்டத்தட்ட ஒரு பணியிடங்களுக்கு எட்டு பேர் போட்டியிடுற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுது. இப்போ மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பணிகளுக்கு இருபத்தி ஆறாயிரத்தி பதினைந்து நண்பர்கள் போட்டியிடுறாங்க. முன்னாடி பதினேழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு நண்பர்கள் போட்டியிடுறதுக்கும் இப்போ இருபத்தி ஆறாயிரத்தி பதினைந்து நண்பர்கள் போட்டியிடுறதுக்கும் பணியிடங்கள் அதிகரிக்கவில்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. நண்பர்களை மட்டும் அதிகரிச்சிருக்காங்க, நபர்களை மட்டும் அதிகரிச்சிருக்காங்க, பணிகளை இங்கே அதிகரிக்கவே இல்லை. இதன் மூலியமாக என்னாகும் அப்படின்னா இப்போ பிசிக்கலுக்கு கூப்பிட்டுருக்கக்கூடிய நண்பர்கள் ஃபுல் ஸ்டார் எல்லா நண்பர்களும் போடுறாங்க, அல்லது பெருவாரியான நண்பர்கள் ஃபுல் ஸ்டார் போடுறாங்கன்னா அவங்களுக்கும் வாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே போல ஒன்று is to five அப்படின்றதுல இருந்து ஒன்று is to எட்டு அப்படின்றத மாத்தினது மூலியமாகவும் கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்க தான் தெரிஞ்சுக்க போறீங்க. ஏன் அப்படின்னா எதையுமே உறுதித்தன்மை இல்லாமல் நான் பேச போறது இல்லை. ஸோ நண்பர்கள் இங்கே நோட் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா ஒரே ஒரு தாரக மந்திரம் தான், பொறுத்தார் போலீஸ் ஆவார்.
பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்றத ஒரு சின்ன மாற்றமாக பொறுத்தார் போலீஸ் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக இருக்கணும். இதற்கு முன்னாடி தேர்வு எழுதக்கூடிய எழுதின நண்பர்கள், இப்போ ஃபிசிக்கல் போகக்கூடிய நண்பர்கள், நீங்கள் நம்மளை ஃபிசிக்கலுக்கு கூப்பிட்டாங்க, நம்மளுடைய பணியை திறம்பட செய்து முடிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இருங்க. கட் ஆஃப் கூடும் குறையும், நான் போகணும் போக வேணாம் அப்படின்றதெல்லாம் தாண்டி நீங்கள் ஃபிசிக்கல் போகிறதுக்கு கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு அப்படின்னு நினச்சி ஃபிசிக்கல் மீது முழு கவனம் செலுத்தி ஃபிசிக்கல் போங்க. இதற்கு முன்னாடி ஓவரால் கட் ஆஃபுக்கு வெயிட் பண்ணி இருக்கிற நண்பர்கள் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். இந்த அனலிட்டிக் மூலியமாக நீங்களே ஒரு முடிவு பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அடுத்து ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. மற்றும் ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.